நான் இன்று வரை ஏதாவது ஒரு இடத்துல அண்ணன் திருமாவளவனை தவறாக பேசியிருப்பேனா? ஏன்?
ம்.
எனக்கு அரசியல் கருத்து கொடுத்த எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, எனக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் பர்சனலாக 1000 விஷயம் இருக்கும். நீங்க அதை பேசக்கூடாது.
ம்.
எங்களை எவ்வளவு பக்குவப்படுத்தி இருக்கிறார். ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து நீ பொறுக்கின்ற என்ன வேணா சொல்ற, அவர் பேசுற பேச்சு தான் அப்படி இருக்கும். அவர் கேட்கிற கேள்விக்கு இது மட்டும் பதிலே இல்லையே.
ம்.
அவர் தவறா எதுவும் கேட்கலையே, கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்
ஆபாசமா பேசிட்டு இருக்கிறாருன்னா தொடர்ச்சியா வந்து பேசுறது.
சார். இது அவரு சென்னை பாஷையில பேசுவார்.
ம்.
அவர் இயற்கையா அப்படி பேசக்கூடிய மனுஷன், வெகுளியா பேசக்கூடியவர், கள்ளங்கபடமெல்லாம் பேசுவார். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று அவர் பேசவே மாட்டார்.
ம்.
இது சரின்னா சரி, தப்புனா தப்பு. அதான் நான் ஏர்போர்ட் மூர்த்தியின் பாதை.
ம்.
நான் இப்போ கூட அந்த அண்ணன் திருமாவளவனுக்கு கட் அவுட் வச்சு விஷயத்தோ ஒரு போட்டோ எடுத்த விஷயத்தையோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
எனக்கு இந்த வலி
புரியுது. ம்.
உன்னை அழகுபடுத்தி உன்னை வெளி உலகத்துக்கு காட்டியவன் நான். என் குடும்பம் ஒரிஜினல் சிறுத்தை சங்கிலி போட்டு ஒரு மலையாள படம், அந்த போட்டோல நான் வெளியிட்டுனா நல்லா இருக்காது.
ம்.
ஒரு மலையாள படம் ஒரிஜினல் சிறுத்தை என் ஸ்டுடியோல வருது, மோகன் ஸ்டுடியோல சங்கிலி போட்டு நிக்க வச்சு போட்டோ எடுத்தோம். அப்ப அம்பாசிடர் கார்
ம்.
கறிக்கடை லட்சுமணன் வீட்டாண்ட இருந்தாரு.
ம்.
நான் இவருக்கோசம் 16 வருஷம் எங்க கூட பிறந்த அண்ணன் கிட்ட பேசல.
ம்.
நான் கொண்ட கொள்கை, எனக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை பிடிக்குது, எங்க அண்ணனுக்கு பிடிக்கல.
ம்.
இருந்தாலும் உறவின் முறை.
ம்.
அவன் தேர்ந்தெடுத்த பாதை சிறுத்தை, நான் தேர்ந்தெடுத்த பாதை பறையர்.
ஒன்று அந்த பக்கம் இருந்தா நீங்கள் இந்த பக்கம் இருந்தீங்க. சரி.